ஹாய், வாங்க. ரொம்ப ரொம்ப ஈஸியான முறையில் ஒரு உருளைக்கிழங்கு பொரியல் செய்யலாம். ஃபஸ்ட்டு என்னோடய சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். BAK56. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு எண்ணெய் விட்டு கொஞ்சம் கடுகு போட்டுக்கோங்க. ஒரு ரெண்டே நிமிஷம் தான் இது செஞ்சிடலாம். அதிகமாக செலவு தேவைப்படாது. ரொம்ப ஈஸியான மெத்தடு. கடுகு பொரிஞ்சிருச்சு, வெங்காயம் போட்டுக்கலாம். வெங்காயம் போட்டு வெங்காயம் கொஞ்சம் பொன்னிறமாக வர மாதிரி வதக்கிடலாம். வதக்கிட்டு இதுலேயே கொஞ்சம் கருவேப்பிலை, கொஞ்சமாக இஞ்சி பூண்டு போட்டுக்கிறேன். இது ஆப்ஷன் தான், உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இஞ்சி பூண்டு போட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போ கட் பண்ணி வச்சுருக்க உருளைக்கிழங்கு போட்டுக்கலாம். நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இது வந்து தண்ணி விட மாட்டோம், எண்ணெயிலே வேகணும். அதனால் ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணிக்கோங்க. இப்போ கொஞ்சமாக தூள் உப்பு போட்டுக்கலாம். காய்கறிக்கு எப்போவுமே சீக்கிரம் வணங்குறதுக்கு வேகிறதுக்கோ தூள் உப்பு போட்டால் தான் சீக்கிரம் வேகும். போட்டு சிம்மில் வச்சு விட்டோம் அப்படின்னாவே சீக்கிரமாக வெந்துடும். லைட்டாக தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா இஞ்சி பூண்டு போட்டதுனால சீக்கிரம் அடி பிடிச்சிக்கும். அதனால கொஞ்சமாக விட்டுக்கிறேன், அவ்வளோதான். இஞ்சி பூண்டு போடாமல் செஞ்சோம் அப்படின்னா அந்த தண்ணி தேவைப்படாது, அது சீக்கிரம் அடி பிடிக்காமல் இருக்கும். இஞ்சி பூண்டு போட்டால் அடி பிடிச்சிக்கும். அதனால கொஞ்சமாக தண்ணி விட்டு இப்போது தட்டு போட்டு கொஞ்ச நேரம் அப்படியே சிம்மில் வச்சு விட்டுறணும். இப்போ பாருங்கள், காய் நல்லா வெந்துட்டுருக்கோம். ஒரு 5 நிமிஷம் விட்டுட்டேன். பிளேட் போட்டு அப்படியே மூடி விட்டுட்டேன். இப்போ பாருங்கள், இங்கே பார்த்தீங்களா நல்லா வெந்திருக்கு. இப்போ இதோட கொஞ்சம் மஞ்சத்தூள் லைட்டாக போட்டுக்கோங்க. மஞ்சத்தூள் தேவையான அளவு, மிளகாய்த்தூள் காரம் அதிகமாக வேணுங்கிறவங்க அதிகமாக போட்டுக்கோங்க. அவ்வளோதான். போட்டு இதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு ஒரு 2 நிமிஷம் கிளறி விட்டுட்டு எடுத்துருங்க. அவ்வளோதான். மஞ்சத்தூள் மிளகாய்த்தூளோட இந்த பச்சை வாசனை நல்லா போயிடுச்சு. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே வேறு எதுவும் தேவையில்லை. அவ்வளோதான், சூப்பராக ரெடி பண்ணிட்டேன். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.